இப்ப நம்ம என்ன செய்யலாம்? வர நட்சத்திர வரிசையில பூர நட்சத்திரத்துக்கு என்ன செய்யலாம்? பூர நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். உத்தரம் என்றால் என்னன்னு சொல்லி முடிச்சிருக்கோம். இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரம். இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க எல்லாருமே அஸ்த நட்சத்திரத்தை பயன்படுத்தணும். அஸ்தம்னா ரெண்டு விஷயம். அபய கரம் கொண்ட அத்தனை வழிபாடு நீங்க பண்ணலாம். இந்த தெய்வம் அந்த தெய்வம்லாம் கணக்கே இல்லை. அபயக்கரம் குருநாதர் வழிபாடு, புரியுதுங்களா? அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க, பூர நட்சத்திரக்கா உத்தர நட்சத்திரக்காரங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க, மன நிம்மதியற்று ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் உத்தர நட்சத்திரத்துக்கு ராகு திசையெல்லாம் வந்து செஞ்சு செஞ்சிரும். அப்படிப்பட்டவர்கள் அன்னையின் திருக்கரங்களின் கீழ் பணிந்தால் அத்தனையும் உங்களுக்கு ஜெயிக்கும். அவ்வளோ அற்புதமான பலன்கள் உண்டு. இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். நீங்க வாழ்க்கையில் மிக அடுத்த கட்டத்துக்கு சார் போறது கண்கூடா பார்க்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரக்காரங்க என்னை காப்பாத்துன்னு போய் உக்காந்துட்டா அந்த தெய்வம் காப்பாற்றும். ஆனா உங்களுக்கு அந்த மனசு வராது. அதே மாதிரி நான் இப்படியே இருக்கிறேன், எனக்கு எல்லாம் நீ எதுன்னு கூட கொடுக்காது. புரியுதுங்களா? இந்த உத்தர நட்சத்திரக்காரங்கள் பயன்படுத்தும் அஸ்த நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது, அஸ்த முத்திரையை பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். அஸ்த முத்திரை இது மட்டுமே. அதனால இதை செய்தால் வெற்றியும் வாழ்க்கையில் ஏற்றங்களும் உண்டு.